நான்கு ஆண்டுகளாக அலைபேசி வாயிலாக அழைப்பு விடுத்திருந்தேன். அவரும் ஒவ்வொரு வருடமும் வர முயற்சி செய்தார். அதற்காக பலமுறை அழைப்பிதழில் அவர் பெயரை போட்டு பிறகு மாற்றி நேரம் கைகூடாமல் இருந்தது. இந்த விசுவாவசு வருட குரு பயிற்சி அந்த ஒரே ராசிக்காரர்களை, குறிப்பாக அந்த ஒரே நட்சத்திரக்காரர்களை இந்த அரங்கத்தில் பிரபஞ்சம் ஒன்றிணைத்திருக்கிறது. ஆமாம், அடியனின் அன்பு அழைப்புக்கு இணங்கி புதுக்கோட்டையிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய ஜோதிட வித்யாபதி மற்றும் ஆன்மீக இலக்கிய சமுதாய சேவைகள் செய்வதற்கு உறவு பாலமாக விளங்குவதோடு மட்டுமல்லாமல் உண்மையான தொண்டும் தோழமையும் நிறைந்து உன்னத மனிதராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய உயர்திரு புதுக்கோட்டை ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை இந்த விழா குறித்த வாழ்த்து பா இரண்டு கூறினால் எங்கள் அகம் மகிழும். அந்த கை ஒளிபெருக்கி எடுங்க, ஹேண்ட் மைக். நாங்கள் ஐந்து வருடங்களாக இன்னைக்கு தான் ரெண்டு பேர்த்துக்குமே அந்த விருப்பம் இருந்தது. ஆனால் வாய்ப்பு வந்து இன்னைக்கு தான் கனிந்திருக்கிறது. நிறைய பேசுவோம், எப்போவாவது பேசுவோம், இரவு நேரங்களில் பேசுவோம். நம்ம திருவாடனை தனசேகரன் ஐயாட்ட எப்படி மணிக்கணக்கில் நள்ளிரவில் பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் ஐயாட்டையும் பேசுவேன். இன்றைய நிகழ்வு நிலவரம், ஜோதிடர்கள் இப்படி இருக்காங்க, இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஆதங்கம், கோபம், மகிழ்ச்சி, நவரசத்தையும் பகிர்ந்துக்கக்கூடிய நட்பு. நேரடியாக அதிக பழக்கம் இல்லை என்றாலும் அலைபேசி வாயிலாக நாங்கள் அந்தளவுக்கு அன்பை பரிமாறி இருக்கோம். அந்த அளவுக்கு அலைபேசி மூலமாக இருந்தும் இன்றைக்கி இவ்வளவு மெனக்கெட்டு புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்காரு. அவருடைய வாழ்த்து நம்மை குளிர்விக்கும். அதே போல் அடியேனின் அன்பு அழைப்புக்கு இணங்கி பவானி சின்ன கோயில் என்று அழைக்கக்கூடிய காசி விஸ்வேஸ்வரர் கோயில் அர்ச்சகர் அவர்களுக்கும், குமாரபாளையம் விஸ்வேஸ்வரர் கோவில் அர்ச்சகர் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என இன்முகத்துடன் தமிழ் சிந்தனை பேரவையும் ஸ்ரீ யோகே ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளையும் வரவேற்கிறது. மேடைக்கு வாங்க.
இந்த வருடம்தான் ஆன்மீகம், இலக்கியம் இதெல்லாமே சங்கமிக்குது. ஏன்னா சங்கமேஸ்வரரோட கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கோம். ஐயா மேடைக்கு வாங்க, நீங்கள் பேசுங்க.
அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் வணக்கம். நான் ஒரு நாலு வருஷமாக என்னை வர சொல்லி வர சொல்லி ராகவால் ரமேஷ் சார் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. போன வருஷம் கூட நான் வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்பாவுடைய திவசங்கிறதுனால வர முடியலை. பேர் போட்டுட்டு இப்போ பேர் போடணும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. என்னுடைய செட்டில்டு எப்படி இருக்குன்னு தெரியலை. நான் கண்டிப்பாக ஷார்ப்பாக மூணு மணிக்கு நான் இங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து தனுசு லக்கணம், பூச நட்சத்திரம், கடகராசி. அது மாதிரி ராகுவால் ரமேஷ் சாரும் பூச நட்சத்திரம், கடகராசி. ரெண்டாவது எனக்கு லக்னத்தில் ராகு இருக்குது. ரெண்டாவதுல வந்து குரு வந்து மகரத்தில் வக்கரமாக இருக்கார். இந்த குருனால தான் நான் பயங்கரமாக உயர்ந்து இன்றைக்கி உலகம் பேசுகிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். இந்த குருபெயர்ச்சி விழாவை நட நடத்துறதுக்கு என்னால் இயன்ற உதவிகளை நான் செஞ்சுருக்கிறேன். இந்த குருபெயர்ச்சி இதே மாதிரி வருடந்தோறும் நல்ல விதமாக தமிழ் சிந்தனை பேரவையும் ரகு ராகு வாழ்க ரமேஷ் ஐயா அவர்களும் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடையெல்லாம் பெற முடியாது, இங்கே விருந்தினராக நிகழ்வை கண்டுகளிக்க வேண்டும். இது அன்பு கட்டளை. இங்கே மேடையிலேயே இருங்க. அப்படியே ஓட்டி வாங்க வாங்க. ராமச்சந்திரன் ஐயா பக்கத்துல வாங்க. ஏன் இங்க வாங்க, இடைவெளி. ஆ ஐயா உட்காருங்க. ஆ நீ ஆ மைக் வேணுமா? மைக் வேணாமா?